காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. திருதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் சேத்ரயாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்? சிவபெருமானை குறித்து பாடப்பட்ட பாடல் இது. நீங்கள் மூன்று காலத்திலும் ஏதாவது ஒரு பாபம் செய்து இருந்தீர்கள் என்று சொன்னாலும் நீங்கள் ஒரே ஒரு வில்வத்தலத்தை கொண்டு சிவபெருமானை பூஜித்தால் நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அத்தகைய வரத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு என்பது இந்த பாடலின் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய உண்மை. அவர் அவ்வளவு கருணாமூர்த்தியா நாம நினைக்கலாம். அவர் எந்த ஒரு அசுரரையும் சம்ஹாரம் செய்தது கிடையாதா? இந்த சந்தேகமும் நமக்கு ஒரு. ஏன்னா நாம துர்க்கையை பார்த்திருக்கலாம், மகாவிஷ்ணுவையும் பார்த்திருக்கலாம். துர்க்கைனா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? திரிசூலம் ஏந்திய சக்தி. அந்த சக்தியின் வடிவம். அவங்க என்ன செய்வாங்க? நிறைய அசுரர்களை அழித்திருப்பார்கள். அதே போல மகாவிஷ்ணுவை நாம் எடுத்துக்கொண்டால் அவர் 10 அவதாரங்கள் கொண்டிருப்பார். அதுல 9 அவதாரங்கள் முடிந்து விட்டன. அதுல அவர் என்ன செய்வாரு? அசுரர்களை வதம் செய்வார். ஆனால் சிவபெருமான் வரம் கொடுத்ததாகத்தானே நாம் பார்த்திருக்கிறோம். அவர் எந்த அசுரரை அப்படி அழித்திருப்பார்? நமக்கு இந்த ஒரு சந்தேகம் தோன்றும். ஆனால் அவர் அழித்திருக்கிறார் சில அசுரர்களை. அவர்களை அழித்து கொன்றதற்கான ஒரு வரலாறு தான் அட்ட வீரட்டான தலங்கள். இந்த தலத்தோட மகிமை என்ன நாம நினைக்கலாம். எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல், அதற்கான உத்வேகம் இல்லாமல், ஒரு புத்துணர்ச்சியோடு எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால் நாம என்ன செய்யணும்னா இந்த அட்ட வீரட்டான தலங்களுக்கு செல்ல வேண்டும். அங்கே உரையும் சிவபெருமானை நாம வணங்கினால் நமக்கு அந்த உத்வேகம் வந்துவிடும். நாம எந்த செயலை செய்ய விரும்புகிறோமோ அதற்கான சக்தியை அவர் கொடுத்து விடுவார். இதுதான் அந்த ஸ்தலங்களுக்குரிய மகிமை. சரி, அப்படி எந்த 8 ஸ்தலங்கள் இருக்கின்றன, அதுவும் தமிழ்நாட்டில்? இந்த சந்தேகம் நமக்கு தோன்றும். அதுல முதல்ல 4 நாம இப்போ பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க வேண்டியது திருக்கண்டியூர். இந்த திருக்கண்டியூர் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல திருவையாறு செல்லும் வழியில் உள்ளது. இந்த ஸ்தலத்துக்கு என்ன மகிமை? பிரம்மனுடைய தலையை கொய்தாராம் சிவபெருமான். ஏன் தலையா ஒரு கில்லணும், எதற்காக? இப்படி நமக்கு தோன்றும். ஏன்னா முதல்ல பிரம்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் 5 தலைகள் இருந்ததாம். சிவபெருமானுக்கு 5 தலைகள் இருப்பது நமக்கு தெரியும். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். இந்த 5 தலைகளை கொண்டு அவர் என்ன செய்வார்? சிவபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல், இந்த 5 விதமான தொழில்களை செய்வார்.
பிரம்மாவுக்கும் 5 தலைகள் இருந்ததாம் ஆதியில. அதனால அவருக்கு ஒரு கர்வம் வந்து விட்டதாம் பிரம்மாவுக்கு. என்னன்னா, படைப்பு தொழில் சொன்னா என்ன? கிரியேட்டிவிட்டி. ஒரு சாதாரண ஒரு பொருளை நாம டிசைன் பண்றோம்னு சொன்னா நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு கர்வம் வந்துவிடும். என்னால இது முடிந்து விட்டது, என்னால செய்ய முடியும் அப்படின்னு. படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவிற்கு கர்வம் வந்ததுல என்ன வியப்பு இருக்க முடியும்? அவருக்கும் கொஞ்சம் கர்வம் வரத்தானே செய்யும். ஆனா இந்த கர்வம் எப்படி இருக்க வேண்டும்? தன்னோடது மட்டுமாகவே இருக்க வேண்டும். அடுத்தவர்களை நாம நிந்திக்க கூடாது. இது அவருக்கு தெரியவில்லை. அவர் என்ன பண்றாரு? சிவனை ரொம்பவும் துச்சமாக நினைக்கிறார். என்ன, எனக்கும் அவருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கு 5 தலைகள். எனக்கும் 5 தலைகள் இருக்கின்றன, சிவபெருமானுக்கும் 5 தலைகள் இருக்கின்றன. இதுல என்ன பெரிய வித்தியாசம் இருக்க முடியும்? அதனால அவர் என்ன ரொம்ப மேம்பட்டவரா சிவபெருமானு? நானும் தானே படைப்பு கடவுள், என்னால் இந்த உலகத்தை படைக்க முடியும் அல்லவா அப்படின்ற ஒரு கர்வம் வந்து விட்டதாம். சிவபெருமான் பார்க்கிறார், சரி இவர் ரொம்பவும் அகம்பாவத்தோட திரிகிறாரு, இவருடைய கர்வத்தை நாம முறியடிக்கணும் அப்படின்னு ஒரு நினப்பு வந்ததாம் சிவபெருமானுக்கு. அப்போ ஒரு பெரிய யாகம் செய்யறாராம் சிவபெருமான். அதற்கு இன்விடேஷன் கொடுக்குறாரு பிரம்மாவுக்கும், நீங்களும் வரணும் அப்படின்னு. சரி, பிரம்மாவுக்கா நாமளும் போலாம், நம்மளையும் கூப்பிடுறாரு இல்லையா அப்படின்னு கிளம்பிட்டாராம். இப்போ யாகம் ஆரம்பமாகி விட்டது. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, யாகம் நடத்தும் பொழுது மரியாதை கொடுப்பார்கள், நீங்க VIP அப்படின்னு. அது மாதிரி ஒரு சிறப்பை கொடுக்கிறார் சிவபெருமான் பிரம்மாவிற்கு. அப்போ என்னன்னா, நீங்க இப்போ 5 தலைகள் இருக்கின்றன என்று சொன்னோம் அல்லவா சிவனுக்கு, பிரம்மாவை நோக்கி வணங்க வேண்டுமாம் சிவபெருமான். இப்போ ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு தலையாக வணங்குகிறார் சிவபெருமான், கிழக்கோ மேற்கோ வடக்கோ தெற்கோ. ஆனால் 5வது முகம் இருக்கிறது அல்லவா, அது எந்த திசையை நோக்கியபடி இருக்க வேண்டும்? இந்த சந்தேகம் வந்து விட்டது சிவபெருமானுக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு திசையில திருமணம் இல்லையா பிரம்மாவுக்கு வணக்கம் தெரிவிக்க. அப்ப அவரு யோசிக்கிறாராம், எந்த பக்கமாக நாம திரும்புவது அப்படின்னு யோசிக்கும் பொழுது பிரம்மா சொல்றாராம், நீ என்ன மும்மூர்த்திகளும் மேம்பட்டவனா? உனக்கு எந்த திசையை நோக்கி வணங்க வேண்டும் என்பது கூட தெரியவில்லை அல்லவா? நீ எப்படி பெரிய சிவபெருமானாக இருக்க முடியும்? உனக்கு என்ன பெரிய மரியாதை அப்படின்னு ஒரு கர்வத்தோட நினைச்சிட்டாராம். இவருக்கு கோபம் வந்துடுச்சான். இந்த ஒரு தலை எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால தானே நீ இவ்வளவு பேசுற, இவ்வளவு என்ன உனக்கு வருது? சரி, நாம என்ன பண்ணுவோம், இந்த ஒரு தலையை நாம வெட்டிடுவோம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாராம் சிவபெருமான். இப்போ ஒரு தலையை கிள்ளிட்டாரா? அவரோ பிரம்மன். அந்த தலையை கிள்ளினா என்ன வரும்? பிரம்மஹத்தி தோஷம் வந்துவிடும் சிவபெருமானுக்கு. இப்ப என்ன ஆச்சுது? பிரம்மாவுடைய அந்த பிரம்ம கபாலம் சிவபெருமானுடைய கையிலேயே ஒட்டி கொண்டதாம். எத்தனை தூக்கி வீசி எறிந்தும் அது கீழே விழவில்லை. அதனால் அவர் என்ன ஆச்சுது, அவருக்கு இந்த ஒரு தோஷம் வந்து விட்டது, பிரம்மஹத்தி தோஷம் சிவபெருமானுக்கு. அந்த தலையோடைய அவர் என்ன பண்றாரு, பிச்சை எடுத்து அந்த கபால ஓட்டிலே சாதம் சாப்பிடுகிறாராம் சிவபெருமான். இப்படி ஒரு கதை உண்டு. இதுல நாம என்ன கவனிக்கணும்னா, பிரம்மாவுடைய தலையை கொய்தார் அல்லவா, அதனால கர்ப்பபங்கம் ஏற்பட்டு விட்டதல்லவா. இப்பொழுது 4 தலைகள் தானே இருக்கிறது பிரம்மாவிற்கு. இதை விதித்தவர் யார்? சிவபெருமான் அல்லவா. இந்த வீர விளையாட்டை புரிந்ததனால இவருக்கு பிரம்ம சிர கண்டீஸ்வரர் என்ற சிறப்பு திருநாமம் உண்டு. நாம முன்னாடியே சொன்னோம், இது திருவையாறுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்தலம் என்று. இதனால என்ன ஆச்சுது, பிரம்மாவுடைய கர்வத்தை அவர் அழித்தார் சிவபெருமான். இது வீர திருவிளையாடல் அல்லவா, அதனால இதற்கு நாம வணக்கத்தை செலுத்துவோம். அடுத்தது நாம பார்க்க போறது அட்டவீரட்டான தலங்களில திருக்கோவிலூர். இது விழுப்புரம் மாவட்டத்துக்கு பக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு என்ன சிறப்பு? அந்தகாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தானாம். அவனை சிவபெருமான் எப்படி வதம் செய்தார், இதை பற்றி தான் நாம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்தகாசுரன் என்ற அசுரனை எப்படி அழித்தார் என்றால், சிவபெருமான் தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவி அழித்தாராம். நாம நினைக்கலாம், சக்கராயுதம் மகாவிஷ்ணுவினுடைய ஆயுதம் அல்லவா, அதை எப்படி இவர் பயன்படுத்தினார் என்று. ஆனால் இந்த சக்கராயுதத்தை கொடுத்தவர் யார்? சிவபெருமான் தான் கொடுத்தார் மகாவிஷ்ணுவிற்கு. இதற்கு தனி ஒரு கதை உண்டு. இப்ப நாம இந்த ரெண்டாவது அட்ட வீரட்டான தலத்தை பார்க்கலாம். என்னன்னா, பார்வதியும் பரமசிவனும் கைலாயத்தில் இருக்கிறார்கள். சிவபெருமான் எப்பொழுதும் கண்ணை இமைப்பதே கிடையாதாம். ஏன்னா அவர் கண்ணை மூடிட்டாக்கா இந்த உலகம் இருண்டு விடும். ஆனா பார்வதிக்கு ஒரு சந்தேகம், இது உண்மைதானா? உண்மையாவே நாம சிவபெருமானுடைய கண்ணை மூடினால் உலகம் இருண்டு விடுமா? தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தி விடுமா? ஒரு சின்ன சந்தேகம். சரி, நாம முயற்சி செய்துதான் பார்க்கலாமே, கண்ணை கொஞ்சம் மூடிதான் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு விளையாட்டு புத்தி வந்து விட்டது பார்வதி தேவிக்கு. என்ன பண்றாங்க அந்த அம்மையார்? சிவபெருமானுடைய கண்ணை மூடினாராம் தன்னுடைய கைகளை கொண்டு. அப்பொழுது உலகம் இருண்டு விட்டதாம். இது நாம நினைக்கிறா போல இந்த ஒரு வருடம் 2 வருடம் கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு நாள் என்று சொன்னால் தேவர்களுக்கு அது 100 வருடங்கள் அல்லவா. அதனால பல யுகங்களாக அப்படியே இருண்டு விட்டதாம், உலக இயக்கம் நின்று விட்டதாம். இதனால பயம் வந்துடுச்சாம் பார்வதி தேவிக்கு, நாம தப்பு செஞ்சிட்டோம், செய்யக்கூடாததை நாம செய்து விட்டோம் அப்படின்ற பயம் வந்ததுனால அவங்களுக்கு பயத்தினால வேர்வை வந்ததாம். அந்த வேர்வை துளிகள் வந்து சிவபெருமானுடைய மேனியின் மீது விழுந்ததாம். அதன் மூலம் பிறந்த மகன்தான் அந்தகாசுரன். அந்தகாசுரன் என்று சொன்னால் கண்ணில்லாதவன் என்று அர்த்தம். இப்படி ஒரு அசுரன் பிறந்து விட்டான் அல்லவா. என்ன அவன் பிறக்கும் பொழுது உலகம் முழுவதும் இருண்டபடியாக இருந்ததனால இவனுக்கு கண்கள் கிடையாது, பார்வை கிடையாது. அப்போ ஒரு அசுரன் தவம் செய்து கொண்டிருந்தானாம். அவனுடைய பெயர் ஹிரண்யாட்சசன். அவன் என்ன கேட்கிறான் சிவபெருமானை குறித்து தவம் கேட்கும் பொழுது, எனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும் அப்படின்னு ரொம்பவும் கடும் தவத்துல இருக்கிறாங்கன்னா. இதை தெரிந்து கொண்டார் சிவபெருமான். இப்ப என்ன பண்றாரு, இந்த அந்தகாசுரனை கொண்டு போயிட்டு அவனுடைய கையில கொடுக்கிறாரு. இது உன்னுடைய குழந்தையாக நினைத்து நீ வளர்த்து வா அப்படின்னு. ஆனா இந்த குழந்தை வளரும் போது என்ன நினைக்குது, தனக்கு தகப்பன் யாருன்னு நினைக்குது, ஹிரண்யாட்சசன் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. தன்னுடைய தந்தை சிவபெருமான் என்று இதற்கு ஒரு சிறிதும் தெரியாது. இப்படியே வளர்ந்து விட்டான். அப்போ இவன் என்ன பண்றான், அசுரர்கள் என்ன செய்வார்கள், தவம் இயற்றுவார்கள், பிரம்மனிடம் வரம் வாங்கி விடுவார்கள், பின்பு தன்னுடைய கொட்டத்தை ஆரம்பித்து விடுவார்கள், தேவர்களை சிறைப்படுத்துவார்கள், கொடுமைப்படுத்துவார்கள், எல்லா உலகமும் என்னுடையதான் என்று ஆட்சி செய்வார்கள். இதுதானே நடக்கும். அப்படித்தான் நடந்தது அந்தகாசுரனுடைய கதையில். அவன் என்ன பண்றான், கடும் தவம் இயற்றுகிறான். அப்போ பிரம்மதேவன் முன்னாடி வந்து நிக்கிறாரு, தரிசனம் கொடுக்கிறாரு. உனக்கு என்ன வரம் வேணும் நீ கேளுப்பா அப்படின்னு. அவனா இதுதானே சமயம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். அசுரர்கள் என்ன நினைப்பார்கள், நாம எப்பவும் சாகக்கூடாது, எப்பவும் இப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு முடிவு பிடிக்காது வாழ்க்கையில. அவன் கேட்கிறான், எனக்கு சாகா வரம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு. பிரம்மதேவர் சொல்றாரு, அது முடியாதுப்பா, ஏன்னா எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒண்ணு உண்டு, உனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் என்ன பண்றான், சரி இதை நாம முறியடிக்கணும் இல்லையா இந்த எண்ணத்தை. அவன் என்ன கேட்கிறான் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஆப்ஷன் கொடுங்களேன். அப்படி என்னன்னா, நான் என்னுடைய தாயை பார்த்து நான் ஆசைப்பட வேண்டும், இப்படி நடந்தால் எனக்கு மரணம் நிகழ வேண்டும் அப்படின்னு. அவன் என்ன நினைக்கிறான், தன்னுடைய தாய் யாரு, ஹிரண்யாட்சசனுடைய மனைவி, அவளை எப்படி இவன் தவறாக நினைக்க முடியும், அதனால நம்மளை ஜெயிக்க முடியாது, அழிக்க முடியாதுன்ற எண்ணம் அவனுக்கு வேரூன்றி விட்டது. ஏன்னா யாரும் தன்னுடைய தாயை அப்படி நினைக்க மாட்டார்கள். இந்த எண்ணத்தோடய அவன் இருக்கிறான். நல்லா ஆட்சி பண்றான், அசுரர்களை நல்லா வேகமா வளர்த்து விடுகிறான். அவன் என்ன பண்றான், இப்போ பூமியில இருந்தாக்கா சுலபமா நம்மளை அழிச்சிடுவாங்க தேவர்கள். அதனால அவன் ஒரு திட்டம் வகுக்கிறான். என்னன்னா, நான்கு பக்கமும் கடல் சூழ்ந்த ஒரு தீவை தேர்ந்தெடுக்கிறான். அதற்கு அடியில ஒரு சுரங்கப்பாதையை தோண்டுகிறான். அதன் உள்ளே இவன் ஆட்சி செலுத்துகிறானா. யாரும் வந்து சுலபமா அழிச்சிடக்கூடாதுன்னு நாம நினைக்கலாம். அவன் தான் சாகாவரம் பெற்று விட்டான் அல்லவா, அவன் எதற்கு அப்படி ஒரு சுரங்கப்பாதையை அமைத்து அப்படி ஒரு பாதுகாப்பாக ஒரு அரணை அமைத்து கொண்டு வாழ வேண்டும் என்று. இவன் மட்டும்தான் தவம் இருந்து வரம் வாங்கி இருக்கான். அவன் கூட சேர்ந்த அசுரப்படைகள் இறந்து விடும் அல்லவா, அவர்களை காப்பாற்ற வேண்டும் அல்லவா. என்ன ஒரு திட்டம் பாருங்கள் அவனுக்கு, என்ன ஒரு மூளை.
அவன் என்ன பண்றான், அந்த சுரங்க பாதையில அமைச்சுக்கிட்டு ஆட்சி புரிந்து கொண்டு வருகிறான். அப்போ சிவபெருமான் பார்க்கிறாரு, இவனுடைய கொட்டம் அதிகமாகி கொண்டே போகிறது. தேவர்கள்லாம் என்ன பண்றாங்க, மகாவிஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க, ஐயா இவனுடைய கொடுமை தாங்கவே முடியல, நாளுக்கு நாள் அதிகமாகி போய்கொண்டே இருக்கிறது, இவனா இப்படி ஒரு வரம் வாங்கி இருக்கிறான், இவனுடைய தாயை இவன் மோகிக்க கூடாது என்பது இவனுடைய திட்டம், அதனால இவனை ஜெயிக்க முடியாத, நாங்க என்ன பண்றது அப்படின்னு முறையிட்டு அழறாங்களாம். சரி, பார்க்கிறாரு சிவபெருமான், இதற்கு மேல நாம தாமதிக்க கூடாது, உலகை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது கருணாமூர்த்தியான சிவபெருமானுக்கு. தன்னுடைய மனைவியான பார்வதி தேவியோடு புறப்பட்டு விடுகிறார் அந்தகாசுரனை அழிக்க. எப்படி அழிக்க முடியும்? அவன் என்ன வரம் வாங்கியிருக்கான்? தன்னுடைய தாயை இச்சையோடு பார்க்க கூடாது, இதுதானே அவனுடைய வரம். பார்வதி தேவியை தபஸ்வினியாக ஆக்குகிறான், தன்னை ஒரு தபஸ்வியாக ஆக்கிக் கொள்கிறான். தான் ஒரு முனிவர், முனி பத்தினி பார்வதி தேவி. ஆனா ரொம்பவும் அழகா இருக்காங்க அந்த அம்மையார். பார்த்த உடனே யாரும் ஆசை கொள்ளும்படியான அற்புதமான தோற்றம். இவர் என்ன பண்றாரு, அழகான ஒரு தவக்குடில் அமைத்துக் கொண்டு தவம் ஏற்றுகிறார் சிவபெருமான் முனிவராக. முனி பத்தினியாக பார்வதி அம்மையார் இருக்கிறார். ஆனா என்ன ஒரு தூது விடுறாருனாக்கா, நாரத மகரிஷி இவங்கிட்ட வராரு, அந்தகாசுரங்கிட்ட. பா, நீ பெரிய ஒரு அசுரன், இந்த மூ உலகத்தையும் ஆட்சி செய்யற, ஆனா உனக்கு ஒரு பொருள் இன்னமும் கிடைக்கலையே அப்படின்னு. இவனுக்கா கொஞ்சம் யோசனை. ஏன்னா அசுரர்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் உண்டு, இந்த உலகத்துல நாம பார்க்கக்கூடிய அத்தனை சிறப்பான பொருட்களும் தன்வசம் இருக்க வேண்டும், வேற யாரும் அதை அனுபவிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டு. அப்போ இவன் கேட்கிறான், அப்படி என்ன ஐயா ஒரு பொருள் இருக்கிறது இந்த உலகத்துல, எனக்கு கிட்டாத ஒரு பொருள் இந்த உலகத்தில் இருக்குதுன்னு சொன்னா அது என்ன பொருள் அப்படின்னு கேட்கும் பொழுது நாரத மகரிஷி சொல்றாரு, உனக்கு தெரியாத விஷயம், ஒரு முனிவர் தவம் செய்கிறார், அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாள், ரொம்ப பேரழகி, அப்சரசமங்கையை போல அழகான தோற்றம், அவளுடைய கண்விழிக்கே நீங்கள் இந்த உலகத்தை எழுதி வைத்து விடலாம், அவ்வளவு அழகு அப்படின்னு சொல்லும் பொழுது இவனுக்கு ஆசை வந்து விட்டது. ஏன்னா இவன் என்ன நினைக்கிறான், தன்னுடைய தாயை தானே விரும்பக்கூடாது என்பது இவனுடைய வரம். இது என்ன தாயாரா? ஒன்றும் கிடையாதே, யாரோ ஒரு ரிஷி பத்தினி, இவளை போய் நம்ம கூட்டிக்கிட்டு வந்தா என்ன தப்பு இருக்க முடியும், இப்படித்தான் நினைக்கிறது அவனுடைய மனது. சரி, புறப்பட்டு போகிறான். அங்க சிவபெருமானிடம் இவன் சண்டையிடுகிறான். ஏன்னா மனைவி அபகரிக்க வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சிவபெருமான் சும்மா விடுவாரா? அவர் போர் புரிய மாட்டாரா? அத்தனை சக்திகளையும் பயன்படுத்துகிறானாம் அசுரன். சிவபெருமானா எல்லாவற்றையும் அழித்து கொண்டே வருகிறார். இவனுக்கா கொஞ்சம் யோசனை வந்து விட்டது. ஏன்னா நம்மால எவ்வளவு போராடியும் ஜெயிக்க முடியலையே, இது என்ன காரணமாக இருக்க முடியும், இந்த யோசனை. சரி, பார்க்கிறாரு, இனிமேலும் தாமதம் செய்யக்கூடாது என்று சொல்லி என்ன பண்றாரு, தன்னுடைய சக்கராயுதத்தால அவனுடைய தலையை வெட்டுறாராம். அவனுடைய உடம்பெல்லாம் அவர் வெட்டும் பொழுது என்ன நடக்குது? அவனுடைய ரத்தம் வடிந்து விடுகிறதாம். அசுர குணங்களுக்கு காரணமான அவனுடைய ரத்தம் எல்லாம் நீங்கி விட்டவுடன் அவன் தூய்மையாகி விடுகிறான். அவனை தூய்மைப்படுத்தி விடுகிறார் சிவபெருமான். இப்ப என்ன பண்றான்? காலில் விழுந்து அழறான், என்னை மன்னிச்சுடுங்க, நான் என்ன வரம் வாங்கினேன், என்னுடைய தாயை இச்சையுடன் பார்க்கக்கூடாது என்று தானே. அப்ப இது யாரு? பார்வதி அம்மையார் அல்லவா? அவன் முன்னாடி நினைச்சது என்னன்னா, ஹிரண்யாட்சனுடைய மனைவி அவதான் தம்முடைய தாய் என்று அவன் நினைத்தான். ஆனா உண்மையான தாய் யார்? பார்வதி அம்மையார் அல்லவா? அவள் தானே சிவபெருமானுடைய கண்ணை மூடி இந்த உலகத்தை இருட்டாக்கினாள். அதன் மூலம் பிறந்தவன் தானே இந்த அந்தகாசுரன். இந்த உண்மை அவனுக்கு அப்பொழுதுதான் புலப்படுகிறது. தான் ஒப்புக்கொள்கிறான் தான் தோற்றுவிட்டதை. அப்புறம் என்ன பண்றார் சிவபெருமான்? அவனை தன்னுடைய சிவகணமாக்கி கொண்டு விடுகிறார் கைலாயத்திலே. இது அட்டவிரட்டான தலங்களே இரண்டாவது. நாம அடுத்தது பார்க்க போவது மூன்றாவது அட்டவிரட்டான தலம். இதை நாம நாளை பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம் ஒரு அற்புதமான பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.